Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ரெண்டே ரெண்டு தகவல் தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டை வீடியோ உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பெங்களூரில் பன்னர்கட்டா ஜூ பார்ட் ஒன் அப்படிங்க பாதி மட்டும் நான் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு ஹேர் டை நம்ம கடைகள் எல்லாம் நம்ம வாங்கினோம்னா நம்மளோட ஹேர் வந்து ரொம்ப நமக்கு அரிப்புத்தன்மை இருக்கும். அது கெமிக்கல் கலக்கிறதுனால நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், கண்ணை பாதிக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு சூப்பரான ஹேர் டையும் இருக்குது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெங்களூரில் இருக்க பன்னர்கட்டா ஜூக்கு தான் வந்திருக்கோம். நாங்கள் எங்களோட பெரிய தம்பி பெங்களூரில் இருக்கான். அங்கே அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்ப தம்பி கூட்டிகிட்டு போயிருந்தான். அங்கே தான் போயிருந்தோம். இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி டிக்கெட் வாங்கிட்டு தான் நம்ம உள்ளே போகணும். தம்பி டிக்கெட் வாங்க போயிருந்தான். நாங்கள்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போது எங்கள் ஃபேமிலிலாம் முன்னாடி போயிட்டுருக்காங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம உள்ளே போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, நம்ம வரி குதிரை பார்க்க போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வரி குதிரை தான் பார்க்க போகிறோம். நாங்கள் நான் வரி குதிரையெல்லாம் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்ன அப்படிங்கிறதையும் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஜூ. ஜூ விட்டு வர்றதுக்கு மனசே வரல. அவ்வளோ இடமும் நல்லா ரம்மியமாக, நல்லா பியூட்டிஃபுல்லாக, அழகாக, ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப என்ஜாய் பண்ணி நாங்கள் ரசித்து ரசித்து பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வீட்டுக்கு வரத்துக்கு மனசே இல்லை. இதில் பார்க்க வேண்டியது ஏகப்பட்டது இருக்குது. காலையில் நீங்கள் போனீங்கன்னா ஈவினிங் வரைக்குமே இதில் நிறைய பார்க்கலாம். இதில் வண்டியிலையும் ட்ரெக்கிங்கில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அதில் போனால் ரொம்ப நேரம் நம்ம நின்று பார்க்க முடியாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வரி குதிரையை பார்க்குறோம். வரி குதிரை அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் வந்து ஃபோட்டோஸில் தான் பார்த்துருக்கோம். ஆனால் ஃபஸ்ட் டைமாக நான் நேரில் பார்த்தேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் நம்ம நடந்து போய் நம்ம பா பார்க்கும்போது நிறைய சுற்றி பார்க்கலாம். டைம் எடுத்து நம்ம நின்று பார்க்கலாம். அந்த மாதிரி பார்க்கலாம். நம்ம ட்ரெக்கிங்கில் போகும்போது ஒரு பத்து டென் மினிட்ஸ் மட்டும்தான், சீக்கிரமாக பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு தனி அமௌண்ட்டு. இந்த இதுக்கு டிக்கெட் வந்து ஒன் டுவெண்ட்டி வாங்குறாங்க ஒரு ஆளுக்கு. சாட்டர்டே சண்டே வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு தம்பி சொன்னான். நாங்கள் ஃப்ரைடே போயிருந்தோம். அதனால் அதிகமாக ரஷ்ஷாக இல்லை, ஃப்ரீயாக இருந்தது. நாங்கள் நல்லா ஃப்ரீயாக தான் பார்த்துட்டு வந்தோம். இது வந்து ஒட்டகச்சிவிங்கி.
எல்லாமே பார்க்குறதுக்கு ஒன்று ஒன்றும் அவ்வளோ அழகாக ரொம்ப சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு போனீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. பெங்களூர் போனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த பன்னர்கட்டா ஜூ போய் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால தான் உங்களோட இந்த கிளிப்ஸும் நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது ஒரு வகை மான் அப்படின்னு சொன்னாங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது பார்க்குறதுக்கு. புள்ளி மான் மாதிரியும் இல்லை, ஆனால் பார்க்குறதுக்கு கிளே மான் மாதிரியும் இல்லை, ஆனால் வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்தது. இதுலேயே வந்து பிளாக் கலரில் ஆட்டுக்கெல்லாம் தாடி இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி தாடி வச்ச மானும் இருந்தது. இந்த பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள், தெரியுதா? இது வந்து இந்த மானுக்கு வந்து தாடி இருந்தது. எங்களுக்கே டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. நிறைய நாங்கள் பார்த்தோம். பாம்பு வகைகளும் நிறைய இருந்தது. ஆனால் வந்து நான் பாம்பெல்லாம் எதுவுமே வீடியோ எடுக்கலை. எனக்கு பாம்புன்னா கொஞ்சம் பயம். அதனால் நாங்கள் வந்து பாம்பெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. பாம்பு வகையில் வந்து ராஜநாகம் இருந்தது, நாகப்பாம்பு இருந்தது, மலைப்பாம்பு இருந்தது, நிறைய பாம்பு வகையும் வச்சுருந்தாங்க. நான் அந்த கிளிப்லாம் நான் எடுக்கலை. ஆனால் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், நிறைய டைம் எடுத்து நிறைய பார்க்கலாம். பார்க்குறதுக்கு ஏகப்பட்டது இருந்தது. இப்போது நெக்ஸ்ட்டாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெக்ஸ்ட் வந்து நம்ம புலி புலி பார்க்க போகிறோம். புலி வந்து வாக் பண்ணிகிட்ருக்கு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக. நம்ம ஃபோட்டோஸில் தான் புலிலாம் பார்த்துருப்போம். ஆனால் வந்து நிறைய பேர் போய் பார்த்துருப்பீங்க ஜூவில், நிறைய பேர் பார்க்காம இருந்திருப்பீங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். புலி டென்ஷனில் நடந்துகிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எப்படிடா நம்ம தப்பிக்கலாம் அப்படிங்கிற டென்ஷனில் நடக்கிற மாதிரியே தெரியுது பார்க்குறதுக்கு.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கரடி தான் பார்க்க போகிறோம். கரடி வந்து திரும்பாமல் அந்த சைடே இருந்தது. கரடி எப்படா திரும்புவோம் திரும்புன்ட்டு வெயிட் பண்ணணும். அப் அப்புறம் கரடி எழுந்துருச்சு, திரும்பிச்சு. அப்பாடா திரும்பிருச்சு, கரடியை பார்த்துட்டோம் அப்படிங்கிற சந்தோஷத்தில் நாங்களும் வீடியோ எடுத்தோம் வீடியோ எடுத்தோம் அது கீழே இறங்கி வந்து பழங்கள் சாப்பிட்டுட்டு திரும்ப ஏறி போய் அங்கே அதே இடத்துல திரும்ப படுத்துக்கிச்சு. இந்த ஜூ கிளிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு இன்ஸ்டன்ட்டு ஹேர் டை தான். நம்ம ஒரு ஃபங்க்ஸ்ட ஃபங்க்ஷனுக்கெலாம் போனோம்னா நம்மளோட ஒயிட் ஹேர் மறைக்கிறதுக்கு நம்ம அதுக்காக கடைகளுக்கெல்லாம் போய் நம்ம டை அடிப்போம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் கெமிக்கல் ஹேர் டை பயன்படுத்தாமல் நம்ம வீட்லேயே எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்காக ஒரு இரும்பு வாணலி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நாலு ஸ்பூன் அளவு நான் கடுகு எடுத்திருக்கேன். நான் அதிகமாக எடுத்திருக்கேன், ஏன்னா நான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். உங்கள் ஹேர் கம்மியாக இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா கலர் கருப்பாகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா கடுகு பொரிஞ்சு வரும்போது ஸ்டவ் மேலே டைல்ஸில் எல்லாம் வெடித்து சிதறும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு மேலே ஒரு பிளேட் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததும் நம்ம பிளேட்டை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கடுகுனோட பெனிஃபிட்லாம் என்னென்னு பார்க்கலாம். கடுகு ஆயிலை உச்சந்தலையில் நம்ம மசாஜ் பண்ணும்போது முடி நல்லா வளர்ச்சி கொடுக்கும், நல்லா குரோத் இருக்கும், உதிர்வு, பூஞ்சை மற்றும் பாக்டீரியா தொற்று வராமல் தடுக்கும், நரைமுடி வராமல் கருமையாக்க உதவும். கடுகு ஆயில் மற்ற பொருளுடன் கலந்து நம்ம பயன்படுத்தும் போது இதன் பயன் வந்து ரொம்ப அதிகரிக்கும். உடல் சூட்டினால் முடி சேதமடைவதையும் தடுக்கும். இது வந்து கருவேப்பிலை, மருதாணி, வெந்தயம் இதோட இந்த கடுகு ஆயில் சேர்த்து நம்ம பயன்படுத்தும் போது பொடுகு வராமலும் இருக்கும். இது வந்து ட்ரைக்காலஜி இன்டர்நேஷ்னல் ஜர்னலில் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இதில் வந்து விட்டமின் சத்து வந்து நிறைய இருக்குது. வைட்டமின் ஏ, இ முடி இருக்கிறதுனால முடி ஊட்டச்சத்து நீரேற்றத்திற்கு அவசியமான ஒன்று. இதில் போலேட்ஸு, நியாசின், தயமின், அது மட்டும் இல்லாமல் riboflavin, B compact B complex என விட்டமின் நிறைய உள்ளன. இதை வந்து இது கூட நம்ம கருவேப்பிலையும் ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா கருப்பாகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். கடுகு எப்படி பொரிஞ்சு வந்தது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுனா, நல்லா கலர் கருப்பாகி வந்ததும் கையில் எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சி பார்த்தீங்கன்னா நல்லா பவுடர் மாதிரி இருக்கும். இந்த பதத்தில் கடுகு நம்ம எடுத்துடலாம். இதை நல்லா ரெண்டும் கடுகு அண்ட் கருவேப்பிலை ரெண்டையும் நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் ஃபைன் பவுடராக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைன் வெறும் கடுகு கருவேப்பிலை பவுடர் மட்டும் நீங்கள் அப்படியே உங்கள் ஹேரில் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் போட்டால் பிசு பிசுன்னு இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பவுடர் மட்டும் கூட உங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், இது ஆயில் சேர்க்காம தான் நான் கையில் காமிக்கிறேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ ஒரு பிளேட் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பிளேட் எடுத்துகிட்டு அதில் ஒரு கப்பு வச்சுக்கலாம். நமக்கு ஹேருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த பவுடர் எடுத்துக்கோங்க. நான் வந்து என் ஹேருக்கு தகுந்த மாதிரி ரெண்டரை ஸ்பூன் நான் பவுடர் எடுத்துக்கிட்டேன். கருவேப்பிலை கருவேப்பிலை பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. நிறைய முடியை தள்ளி போடுற சக்தி கருவேப்பிலைக்கு இருக்குது. கருவேப்பிலை கருவேப்பிலையில் அயன் சத்து நிறைய இருக்குது. இதுக்கு பொடுகு வராமல் இருக்கும். அதனால் கருவேப்பிலையும் கடுகும் சேர்ந்து நம்ம நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணும்போது முடி வந்து இளநரை வராமலும் தடுக்கும், கிரே ஹேர் வராமல் இருக்கும். எல்லாமே வயது முதிர்ந்த முதிர்ந்தவங்களுக்கு கூட ஹேர் வந்து பிளாக்காகவே இருக்கும். அதனால் நம்ம இப்போது இந்த பவுடர் கூட நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவு கடுகு ஆயில் தான் நான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் கடுகு ஆயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ உங்கள் ஹேருக்கு அந்த ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இந்த அதிகமாக ஆயில் விட்டுறாதீங்க. நெற்றி ப நெத்தி பகுதியில் நிறைய வலியும். கரெக்டாக கொஞ்சமாக நீங்கள் ஆயில் விட்டு இந்த மாதிரி கையில் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். நம்ம ஹேருக்கு டை எப்படி அப்ளை பண்ணுவோமோ அந்த பதத்தில் டச்சப் பண்ணிக்கோங்க. கையில் பாருங்கள், தொடச்சி காமிக்கிறேன் எவ்வளோ பிளாக்காக இருக்குன்னு. இதை வந்து நீங்கள் குளிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. டக்குன்னு வெளியே போகிறீங்கனாலும் இதை எடுத்து அப்படியே டச்சப் பண்ணிட்டு நீங்கள் தலையை சீவிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த இளநரையை உடனே மறைக்கும். ஆனால் வாஷ் பண்ணால் கண்டிப்பாக போயிடும். திரும்ப திரும்ப நீங்கள் வாரம் ரெண்டு டைம் போட்டுட்டு வரும்போது நல்ல ஒரு முடி கருப்பாகவும் மாறும், நல்ல வளர்ச்சி கொடுக்கும், இளநரை வராமல் தடுக்கும், செமட்டை முடி வராமல் இருக்கும். அதனால் ரொம்ப எந்த ஒரு அலர்ஜி பிரச்சனை, சைனஸ் பிரச்சனை எதுவுமே வராது. இது வந்து ஏன்னா கடுகு கருவேப்பிலை தான் நம்ம போட்டிருக்கோம், எந்த ஒரு கெமிக்கலும் கலக்கலை. அதனால் சூப்பரான ஒரு இது ஹேர் டைன்னு சொல்ல தேவையில்ல. நம்ம ஒரு ஹேர் பேக்கு ஹேர் டை அந்த மாதிரிலாம் இல்லை, ஒரு ஆயில் மாதிரி தான். லைட்டாக நம்ம தேங்காய் எண்ணெய் எப்படி நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணுறோமோ அந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை நம்ம ஆயில் போடுறதுனால பிசு பிசுன்னு இருக்குது, தலைக்கு வாஷ் பண்ணிக்கலாமான்னா தாராளமாக வாஷ் பண்ணிக்கலாம். ஆனால் தலைக்கு நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்பு சீயக்காய் போட்டால் கண்டிப்பாக போயிடும். ஃபுல்லாக போகாது, கொஞ்சம் தான் போகும். ஆனால் ரொம்ப பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் இருக்காது. நீங்கள் இதை ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வெளியில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துட்டு கூட நீங்கள் குளிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணிக்க மறந்துடாதீங்க. இது மாதிரி நிறைய டிப்ஸ் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். உங்களுக்கு டைம் இருக்கும்போது போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கெமிக்கல் ஹேர் டைல நம்ம பயன்படுத்துறதுனால நமக்கு தலையில் கொப்பளம், அலர்ஜி அந்த மாதிரி நிறைய பிரச்சனை வரும். சைனஸ் பிரச்சனை வரும். நெத்தி பகுதியெல்லாம் கருமையாக க மாறும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நீங்கள் பயன்படுத்துங்க. நீங்கள் இந்த ஹேர் டைலாம் தலைக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா நெத்தி பகுதியில் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. கையிலையும் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு நம்ம ஹேர் டை அப்ளை பண்ணும்போது நெத்தி பகுதியிலையும் அந்த கருமை வராது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நான் லைவாகவும் இந்த வீடியோ செஞ்சு காமிச்சிருக்கேன். இது என்னோடய ஹஸ்பண்டு ஹேர் தான். அதில் பாருங்கள், அப்ளை பண்ணிவிட்டு நார்மல் வாஷ் பண்ணுனா இந்த மாதிரி பிளாக்காக தான் இருக்கும். இது என்னோடய ஹேரில் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்கள் ஆயில் இல்லாத ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எனக்கு முன்பகுதியில் ஹேரில் முன்பகுதியில் இல்லை நிறைய நிறைய இருக்குது. அதனால் அங்கங்கே ஒன்று ஒன்று இருந்தது. அதனால் நான் அப்படியே டச்சப் பண்ணிவிட்டு தலை சீவிருக்கேன். டை அந்த இது ஹேருக்கு அப்ளை பண்ண மாதிரியே தெரியல. ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா அந்த நரைமுடியெலாம் பிளாக்காக மாறிடுச்சு. நான் நார்மல் வாஷ் தான் பண்ணிட்டேன். நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக போகாது ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.